ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து ஆஃபீஸில் வந்து ரொம்ப மூஞ்சி உம்முன்னு வச்சுனே இருக்கிற டைமில் நம்ம மாசான ஹீரோ யார் உள்ளே வராரு பார்த்தா நம்ம விஜய் வந்து அப்படியே டோரை திறந்து பார்ப்பாருங்க. நம்ம காவேரி வந்து மனசில் இருக்கிற கவலையை நினச்சி நான் அப்படியே யோசிச்சுன்னு இருக்கிற டைமில் ஹலோ மேடம் என்னும் போது, ஆ என்ன சொல்லுங்கள், உள்ளே வரலாமா? ஆ சொல்லுங்கள் வாங்க. ம் சரி வா, ஏஞ்சி வா, காஃபி சாப்பிட போகலாம் என்னும் போது அந்த இடத்துல காவேரியால் எதையுமே பேச முடியல. மனசு ஃபுல்லாக காதலனோட போய் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையும் இருக்குது. ஐயையோ இந்த மனுஷனா வேண்டாண்டான்னு சொல்லி நிறைய கோவத்தில் வெளிப்பாடாக சொல்லணும்னு ஆசை இருக்குது. ஹலோ மேடம், உங்ககிட்ட தான் கேட்குறேன், காஃபி சாப்பிட போகலாம் வான்னும் போது உடனே காவேரி வந்து சொன்ன, எனக்கு காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன ரொம்ப வாய்ஸ் ரேஸாக ஏற்றுற என்னும் போது, இல்லை இல்லை எனக்கு காஃபி வேண்டாம், எனக்கு காஃபி சாப்பிட்ணும் போல இருக்குது, உன்னை அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்னும் போது, எனக்கு காஃபி சாப்பிட்ணுன்னு ஐடியா இல்லைன்னும் போது, ஓஹோ அப்படியான்ட்டு விஜய் டோரை சத, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு காஃபி வேணும்னா சொல்லுங்கள், நான் போட்டு எடுத்துன்னு வரேன். நான் உன்னை காஃபி சாப்பிட தான் கூப்பிட்டேன், உன்னை வேணுமான்லாம் நான் உன்னை ஆர்டர் கேட்கலன்னும் போது விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து அப்போ வேறு லெவலில் கெமிஸ்ட்ரி போதுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.